ஹே டியூட்ஸ், இன்னைக்கு நான் ஒரு யூனிக்கான கேமரா ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா கேமராக்களின் எதிர்காலத்தையே மாற்ற உருவாக்கப்பட்ட ஒரு கேமரான்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கேமரா லான்ச் ஆன 1.5 வருஷத்துலேயே இந்த கேமராவை ஸ்டாப் பண்ணி இந்த கம்பெனியும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அது ஏன்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த கேமராவை பார்ப்போமே. இதுதாங்க அந்த கேமரா. இந்த கேமரால பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 கேமராக்கள் இருக்கு. 16 லென்ஸ்கள், 16 கேமராக்கள். இதுல மூணு டைப்ஸான லென்ஸ் யூஸ் பண்றாங்க. 28 mm, 70 mm மற்றும் 150 mm. இப்போ வர ஸ்மார்ட் போன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 கேமரா, 4 கேமராலாம் இருக்கும். அதுல டெலிஃபோட்டோ லென்ஸ் இருக்கும், மேக்ரோ லென்ஸ் இருக்கும், வைட் ஆங்கிள் லென்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான கான்செப்டுக்கெல்லாம் முன்னோடியான கான்செப்ட் இதுதான். இதுக்கு முன்னாடி வந்து நோக்கியா N9 pure wave மொபைல்னு வந்தது. அந்த மொபைலோட கான்செப்ட்ல தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த மொபைல்ல பாத்தீங்கன்னா இதே இந்த கேமரால இருக்க சேம் கான்செப்ட் தான் அந்த கேமராவும் உருவாக்குது. இந்த கேமராக்கள் எல்லாம் கம்ப்யூட்டேஷனல் கேமரான்னு சொல்லுவோம். நம்ம ப்ரொஃபஷனல்ல DSLR கேமராக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது என்னங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். நார்மலா நம்ம ப்ரொஃபஷனல் கேமரான்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது நல்ல பெரிய பல்கா, அதுக்குன்னு தனியா ஒரு பேகு, அதோட லென்ஸு, அதோட பேட்டரிஸ், அதோட சார்ஜஸ், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கேரி பண்ணிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அதை எடுத்து வச்சு மறுபடியும் நம்ம அசம்பிள் பண்ணி ஒரு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள அந்த ஈவெண்ட்டுக்கான அந்த நிகழ்வே வந்து நம்ம மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கேமரால பாத்தீங்கன்னா எடுத்து பாயிண்ட் அண்ட் ஷூட் பண்ற கேமரா மாதிரி தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 16 லென்ஸ் இருக்கு இல்லைங்களா. இது எப்படி வேலை செய்யுதுன்னு நான் இப்ப சொல்றேன். இந்த L16 கேமரால 3 வகையான லென்ஸ் 16 கேமராக்கள்ல பயன்படுத்துறதுனால ஒரு பொருள் மேல இருந்து பிரதிபலிக்கக்கூடிய லைட்டை ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா எந்த அளவுக்கு உள்வாங்குமோ அதே மாதிரி எல்லா கேமராவும் சேர்ந்து உள்வாங்கி ஒரு ப்ரொஃபஷனல் கேமராவில் இருக்கக்கூடிய அவுட்புட்டை இது கொடுக்குது. இதுல இந்த 16 கேமராக்கள் ஒன்னு சேர்ந்து எடுக்கக்கூடிய படத்தை ஒன்னு மேல ஒன்னா அடக்கி ஒரு முப்பரிமாணத்துல ஒரு ஹை குவாலிட்டி பிக்சரா நமக்கு கொடுக்குது. இந்த முப்பரிமாணமான, அதாவது 3Dல எடுத்த படத்துல இருந்து நமக்கு எந்த பகுதி வேணுமோ அதை தேர்வு செஞ்சு நாம எடுத்துக்கலாம். சரி, இப்ப இந்த கேமராவில் எடுத்த ஒரு சில சாம்பிள் பிக்சர்ஸை பார்க்கலாம். இந்த கேமரா வெளிவந்து வெறும் 1.5 வருஷத்துலயே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கேமராவோட கம்பெனி பேரு லைட். அதை நான் உங்ககிட்ட முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். இந்த கேமராவோட கம்பெனி பேரு லைட். இந்த கேமரா L16 மாடலை சேர்ந்தது. L16 அர்த்தம் இதுல 16 கேமராக்கள் இருக்கிறதுனால அந்த L16 மாடல்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா 2015 வெளிவருதா அனௌன்ஸ் பண்ணாங்க. இதை அனௌன்ஸ் பண்ணும்போது இது ஒரு ரெவல்யூஷனரியா பார்க்கப்பட்டுச்சு. அதாவது கேமராக்களோட அடுத்த ஜென்ரேஷன் இது. கேமராக்களோட, அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிலிம் கேமரா, அதுக்கப்புறம் DSLR, அதுக்கப்புறம் மிரர்லெஸ் கேமரா, இப்படி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்தது இல்லைங்களா? அந்த மாதிரி இதுவும் வந்து ஒரு அடுத்த ஜென்ரேஷன் கேமராவா பார்க்கப்பட்டுச்சு இது அனௌன்ஸ் பண்ண டைம்ல. பட் என்னன்னா அனௌன்ஸ் பண்ண 1.5 வருஷம் நினைக்கிறேன். ஆமா, அனௌன்ஸ் பண்ண 1.5 வருஷத்துலயே இந்த கேமரா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2015 இந்த கேமராவை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த கேமராவை உருவாக்குன ஒரு ராஜீவ் லாரியா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த போர்ஷன் வந்து நான் LIGHT L16 கேமரால தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதோட குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Well and that's it for today dudes. இந்த கேமராவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இதை நீங்கள் இதுக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருந்தாலும், இல்லை இது மாதிரி வேற ஏதாவது ஒரு வித்தியாசமான கேட்ஜெட்டாக இருந்ததுன்னா அதை பற்றி என் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்த முறை இன்னொரு கேட்ஜெட்டோட இதே சைடெக்ல இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இப்படி ஒரு கேமரா இருக்குன்றதை தெரிஞ்சுக்குவாங்க. Thank you, நன்றி.